வணக்கம் விவசாய நண்பர்களே. நம்ம வீடு சுற்றுச்சுவர் இல்லாமல் இருக்குன்னு நினச்சி பாருங்கள். வீட்டை காப்பதற்கும் உள்ளுள்ள செல்வங்களை பாதுகாப்பதற்கும் அந்த சுவர் அவசியம் இல்லையா? அதே மாதிரி தான் விவசாய நிலத்துக்கு உயிரோட உள்ள ஒரு சுவர் வேணும். அதுதான் உயிர்வேலி. மழை வந்துச்சுன்னா மண்ணரிப்பு ஏற்படுது, காற்று வந்தால் பயிர்கள் நாசமாகுது, மாடுகள் நலந்து பயிர்கள் சேதமாகுது. அதே நேரத்தில் பூச்சி தாக்குதலும் அதிகமாகுது. இதெல்லாம் என்ன சொல்லுது? நம்ம பாதுகாப்பு இல்லாத விவசாயம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லுது. உயிர்வேலின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மரம், செடி, கொடிகள் கொண்டு உருவாக்கப்படும் ஒரு உயிருள்ள சுவராகும். இது மண்ணை தாங்கும், பயிருக்கு நிழலாக இருக்கும், பூச்சிகளை விரட்டும், அதுவும் இயற்கை முறையில். உயிர்வேலிக்காக நம்ம வந்து அகத்தி, செம்பருத்தி, முருங்கை, கரும்பு போன்றவற்றை பயன்படுத்தலாம். இது பாதுகாப்பு மட்டும் இல்லைங்க, மருந்து, மாட்டுக்கு உணவு, வருமானமாகவும் செயல்படும். அதாவது ஒரே செயல் தான் மூன்று நன்மை. இதிலிருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிறீங்க? இது ஒரு மரக்கன்று மட்டும் இல்லைங்க, இது உயிரோட உறுதி. உங்களுக்கு உயிர் வேலி போடணும்னு ஆசையாக இருக்கா? கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், விவசாய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி இயற்கை விவசாய பயணத்தில் நம்மளோட இணைஞ்சிருங்க. இது வந்து உங்கள் channel Tamil nature soil secret. இதில் முதல்ல கமெண்ட் பண்ணுற மூணு பேர்த்துக்கு நம்ம உயிர்வேலி மரக்கன்றுகள் வந்து பரிசாக தரப்போகிறோம். யார் ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.